காலங்காத்தால போகும்போதே வாயை வைக்காத வைக்காதன்னு கேட்குறியா? காலையில் போகும்போது அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணுறது. போகும்போதே வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் கடைக்காரனை பார்க்க போனால் அவனும் அங்கே இல்லை. அப்படி இப்படி வண்டி பிடிச்சி ஆஃபீஸ்க்கு போனால் மேனேஜர் பிடிச்சி திட்டு திட்டு திட்டிட்டார். அப்பாயின்மெண்ட் கொடுத்த கிளைண்ட் கூட பார்க்கவே இல்லை. உன்னால இன்னைக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போச்சுடி. எல்லாம் உன்னால தாண்டி வந்துச்சு.
தம்பி, அந்த செருப்பை போட்டு வீட்டுக்குள்ளே வாங்க.
யாராவது வீட்டுக்குள்ள செருப்பு போட்டு வருவாங்களாப்பா? வீடு அழுக்காயிராதா?
அதே தான்ப்பா நானும் சொல்கிறேன். வீட்டுக்கு வெளியே நடக்கிற பிரச்சனையை வீட்டுக்குள்ளே கொண்டாந்தா வீடும் அழுக்காகத்தான் செய்யும். காலையில் உன் வண்டி பஞ்சரானதுக்கு வீட்டில் இருக்கவங்களா காரணம்? காலையில் லேட்டாக எழுந்திரிச்சு ஆஃபீஸுக்கு லேட்டாக போனது உன் தப்பா அவங்க தப்பா? எல்லா தப்புக்கும் காரணம் நீயே. அதே மாதிரி அவங்க வேலை பார்க்கும்போது கையை அறுத்துக்கிட்டாலோ வீட்டில் ஒரு வேலை நடக்கலைன்னாலோ அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொன்னால் நீ ஏற்றுக்கிருவியா? ஆஃபீஸை விட்டு வீட்டுக்கு வரும்போது செருப்பு கழட்டி வெளியே வைக்கிற மாதிரி ஆஃபீஸ் பிரச்சனையை வெளியே வச்சுட்டு வீட்டுக்கு வா. அப்போ தான் வீட்டில் சந்தோஷம் இருக்கும்.
சாரிப்பா.